இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே Rehaboth Ministry சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் சங்கீதம் நூற்றி ஏழு இருபதாவது வசனம் சொல்லுகிறது, அவர் தமது வசனத்தை அனுப்பி அவர்களை குணமாக்கி அவர்களை அழிவுக்கு தப்புவிக்கிறார். இந்த வசனம், வசனம் என்றா ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையினால்தான் இந்த பூமி சிருஷ்டித்தது, உண்டாயினது என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வார்த்தைக்காக அநேகர் ஏங்கி தவிக்கிறார்கள். மருத்துவரிடத்தில இருந்து ஒரு வார்த்தை வருமா? நீ நல்லா இருக்கிறாய், உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று ஒரு வார்த்தை வருமா? இன்றைக்கு எங்களுடைய மனம் அநேகர் உடைக்கப்பட்ட நிலைமையில, கண்ணீரின் பாதையில இந்த மனுஷனிடத்திலிருந்து ஒரு நல்ல வார்த்தை வருமா? அநேகர் பிள்ளைகளுக்கு பெண் பார்க்க, உம் பொம்பளை பிள்ளைகளுக்கு மணமகனை பார்க்கிறதுக்கு போயிட்டு இது நல்ல அஹ் நல்ல திருமண வாழ்க்கை, நல்ல பையன், இவங்களிடத்துல இருந்து ஒரு நல்ல வார்த்தை வருமா என்று சொல்லி எல்லாம் இந்த வார்த்தைக்காக அநேகர் கலங்கி தவிக்கிறார்கள். அநேகர் பாத்தீங்கன்னா சில வைத்தியர்கள் சொல்ற ஆறுதலான வார்த்தையே ஒவ்வொரு மனுஷனுடைய அரைவாசி வியாதியை சுகமாக்குறது. இந்த வசனத்துக்காக, வார்த்தைக்காக அநேகர் அநேகரிடத்துல சிக்கி கூட தவிக்கிறாங்க. வாலிப பிள்ளைகள் அநேகர் இந்த வார்த்தையினால பிடிக்கப்பட்டு வாழ்க்கையை இழந்தவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். அது நல்வார்த்தை. ஏன்னடா வேதம் சொல்லுது, ஜீவனும் மரணமும் நாவின் அதிகாரத்துல இருக்கிறது. நீங்க பெற்றோர்களாகிய நீங்க கவனமா இருங்க. உங்களோட பிள்ளைகளை எந்த நிலைமையிலையும் சபிச்சிடாதீங்க. அவங்க ஒருவேளை தவறி போகலாம், ஒருவேளை வழி விலகி போகலாம், உங்களோட சொல்லு கேட்காம இருக்கலாம், நீ நாசமா போயிருவா என்று சொல்லி நீங்க கோபத்திலேயோ கவலையிலேயோ கண்ணீர்லயோ திட்டிராதீங்க. ஏனண்டா அந்த பிள்ளைய நீங்க நேசிக்கிற நேரத்துல அந்த பிள்ளைக்கு அந்த வார்த்தை கிரிய செய்யும். அதனால அந்த கண்ணீர், அந்த பாடு, அந்த கஷ்டம் உங்களுக்கும் சேர்த்துதான். ஆகவே இந்த வார்த்தை மிகவும் முக்கியமான ஒன்று. நீங்க பிள்ளைகள் படிக்காத பிள்ளைகளை பார்த்து முட்டாள் முட்டாள்ன்னு சொல்றாதீங்க. அவன் படிப்பான், நல்லா இருப்பான், நல்லா இருப்பான்னு நீங்க சொல்ல சொல்ல அந்த வார்த்தை அவனுக்கு கிரியை செய்யும். அப்படியாய் நாங்க பார்க்கிறோம், ஆண்டவரிடத்துல நூற்றுக்கு அதிபதி அவன் அதிகாரி, அவனிடத்துல வேலை செய்கிற அநேகர், நூற்றுக்கு அதிபதினா நூறு பேருக்கு அவன் அதிக அதிகாரி. அவனிடத்துல வேலை செய்யற ஒரு வேலைக்காரன் வியாதிப்பட்டான். ஆனா ஆஹ் அந்த அதிகாரி இயேசுவினிடத்துல போய், ஆண்டவரே ஒரு வார்த்தை மாத்திரம் சொல்லுங்க ஆண்டவரே, என்னுடைய வேலைக்காரன் சுகமாவான் சுகமாவான் என்று சொல்லி ஆண்டவருடைய பாதத்தை பின்பற்றினவனாய் பிடித்தவனாய் ஆண்டவரிடத்துல போகிறான். ஆண்டவர் அன்றைக்கு அவனை சுகமாக்கினார்.
கருமையான தேவனுடைய ஜனமே, இன்றைக்கும் உங்களுடைய வார்த்தையும் அநேகருக்கு நல்வார்த்தையாய் இருக்க வேணும். ஆண்டவர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் நல்வார்த்தையை கொடுத்திருக்கிறாய் கொடுத்திருக்கிறார். நீங்க வாழ்ந்திருக்கணும், நீங்க சுகித்திருக்க வேணும், நீங்க அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருக்க வேணும். நீங்க வாலாக்காமல் உங்களை தலையாக்குவன், கீழாக்காமல் மேலாவா என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அநேகருக்கு முன்பதாய் உங்களை நான் உயர்த்துவேன், உங்களை சாட்சியாய் வைப்பேன் என்று ஆண்டவர் நல்வார்த்தை சொல்லியிருக்கிறார். இன்றைய நாளில நீங்களும் அநேகருக்கு ஆசீர்வாதமான வார்த்தைகளை சொல்லுங்க. ஆண்டவர் உடைய வார்த்தைகள் அதற்கு மேலாய் வேதத்தை படியுங்க. இதுல உள்ள ஒவ்வொரு வார்த்தையும் நல்வார்த்தை, உங்களை நல்வழிப்படுத்துகிற வார்த்தை, உங்களை கிறிஸ்துவுக்குள்ளாய் கட்டுகிற வார்த்தை. ஒருவனுடைய ஜீவியம் எப்படி இருக்க வேணும், அதாவது ஒருவனுடைய வாழ்க்கை எப்படி வாழ வேணும் என்று ஒவ்வொரு வார்த்தையும் கற்றுக் கொடுக்கிறது. எனக்கு கற்றுக் கொடுக்கிறது, உங்களுக்கும் கற்றுக் கொடுக்கும். ஆகவே இந்த வார்த்தைகளை நாங்க பிரயோகிக்கும் போதும் கவனமாய் இருக்க வேணும். ஆகவே வார்த்தை உங்களை விடுதலையாக்கும். இன்றைக்கும் ஜீவனுள்ள வார்த்தை இன்றைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறது. நீங்க சுகமாய் இருப்பீங்க, நீங்க வாழ்ந்து இருப்பீங்க, நீங்க அநேகருக்கு ஆசீர்வாதமாய் இருப்பீங்கன்னு நானும் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஒரு நிமிடம் நாங்க ஜெபிப்போம். இரக்கமுள்ள பிதாவை, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் உம்முடைய நல்வார்த்தை எங்களுக்காய் வெளிப்பட்டதற்காய் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த பிள்ளைகள் வியாதியோடு இருக்கிற இந்த பிள்ளைகள் சுகமாவார்களாக. வேதனையோடு இருக்கிற இந்த பிள்ளைகள் அவர்கள் ஆறுதல் அடைவார்களாக. இவர்களுடைய வியாதி நீங்க சுகமாயிருப்பார்களாக. பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகமாய் இருக்கும்படியாய் விரும்புகிற கர்த்தர் நீங்க. இவர்களை ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பரலோக பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.